விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு Udhayanidhi Stalin தொடங்கி அண்ணன் சேகர்பாபுவிலிருந்து அண்ணன் மா சுப்பிரமணியம் வரை எல்லோரும் இத்தனை ஆர்வமாக தங்கள் பணிக்கிடையே இந்த அரங்கத்தில் அமர்ந்திருப்பதன் முக்கியமான காரணம் யாருன்னா பெரியார். பெரியாரை பற்றி எப்பொழுது கேட்டாலும் எப்பொழுது பேசினாலும் ரசிக்கின்ற விதமாக ஒரு மாஸ் ஹீரோ ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்கார் அப்படின்னா பெரியார் தான். எனக்கு பெரியாரை பற்றி ஒரு படம் போட்ட உடனே நீங்கள் எல்லாம் கைதட்டினீங்கல்ல, எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. என்னன்னா, ஒரு மனிதன் நூறாண்டு காலம் இந்த மண்ணில் வாழ்ந்து மறைந்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேலாகி நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு வயசான அழகற்ற அழுக்கான தாடி ஒழுங்காக வெட்டப்படாத ஒரு கிழவனை காமிச்சா அரங்க அதிர அலறுது அப்படின்னா அதுதான் அந்த பெரியார் இந்த காலத்தில் செய்த மிகப்பெரிய சாதனை நான் நினைப்பேன். இது ஒரு பெரிய ஒரு தொழில் நிறுவனம் இருக்கும். அப்பா பெருசா சம்பாதிச்சிருப்பாரு, பிள்ளை அஞ்சு பேர், அதுக்கப்புறம் அப்பாவால நல்ல நிலையை எழுதியிருப்பாங்க. அவருடைய எண்பது எண்பத்தஞ்சு வயசுல அப்பா இறந்து போவார். இறந்து போனார்னா அன்னைக்கு வந்து நடக்கிற வெளிவர்ற அத்தனை நாளிதழ்களையும் ஒரு பெரிய நினைவஞ்சலி போட்டு முழுப்பக்க விளம்பரம் போட்டு உங்கள் பிரிவால் வாடும் பிள்ளைகள் அப்படின்னு நாலு பிள்ளைகளுடைய பேரும் போட்டு கண்ணீர் சொட்டுற படமெல்லாம் போட்டு ஒரு பெரிய விளம்பரம் வரும் எல்லா பேப்பர்லையும். அடுத்த வருஷம் என்ன ஆகும்னா அதே பேப்பரில் இப்போ முழுப்பக்க விளம்பரம் என்ன ஆகும்னா இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி வந்து கால் பக்கம் ஆயிரும். மூன்றாவது வருஷத்துல என்ன ஆகும்னா இந்த கால் பக்கம் கடைசி பக்கத்துக்கு போயிடும், முதல் பக்கத்தில் வராது. நாலாவது வருஷத்துல என்ன ஆகும்னா அந்த கால் பக்க விளம்பரம் மூணாம் பக்கத்துக்கு வந்துடும், ஏன்னா அது இன்னும் காசு குறைச்சு. ஆறாவது வருஷம் என்ன ஆகும்னா அந்த நாலு அண்ணன் தம்பி ரெண்டா பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் ஒரு பேப்பர்ல கொடுப்பான், இவன் ஒரு பேப்பர்ல கொடுப்பான். ஏழாவது வருஷம் அது கால் பங்குக்கு வந்துடும். எட்டாவது வருஷம் மறந்துடுவான், ஏன்னா இவன் அதுக்குள்ளே என் தொழிலை கற்றுக்கிட்டுருவான், பழகிடுவான், சம்பாரிச்சிருவான், இப்போ அப்பா தேவையில்லை, அவருக்கு நினைவஞ்சலி அனாவசியம். அப்படித்தான் எப்பொழுதும் உலகம் இருக்கும். அப்படி இல்லாம ஒரு மனிதன் இறந்து காலமாகி அதன் பிறகு ஐம்பது ஆண்டு காலமாக பெரியாரின் பெயரை சொன்னா எதிரி நடுங்கிறான்ல, அதுதான் பெரிய விஷயமா நினைச்சு பெரியார் நினைச்சுக்குவேன். நான் நலம் பெற்றவன், கெனித்ராஜ் நலம் பெற்றவர், அவர் கொண்டாடுவது முக்கியம் இல்லை. பெரியார் பேரை எப்ப சொன்னாலும் பிஜேபி அலறான் பாருங்க, என்ன பெரியார் என்ன பெரியார், ஈவேரா ஈவேரான்னு. எனக்கு தெரிஞ்சு பெரியாருக்கு எப்பொழுதுமே தன்னை பெரியார்னு சொல்லாம பேர் சொல்லி கூப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கூப்பிடுறதுக்கு தானடா பேரும் பாரு. அப்படி பெரியாரின் விருப்பத்திற்கேற்ப அவரை திரும்ப திரும்ப பேர் சொல்லி இந்த தலைமுறை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தது நம்முடைய எதிரிகளாக இருப்பவர்கள் தான். இன்னைக்கும் அவர்களுக்கு பெரியாரை கண்டால் நடுக்கம் ஏன் வருது, ஏன் இன்னைக்கும் தேவை பெரியார்? சமீபத்தில் நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க நீங்க. நம்முடைய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோயம்புத்தூர்ல ஜிஎஸ்டி உடைய குறைகேட்பு கூட்டம். அந்த குறைகேட்பு கூட்டத்தில் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ இல்லையா? அன்னபூர்ணா ஹோட்டலுடைய முதலாளி எந்திரிச்சு ரொம்ப இணக்கமா முதலாளி அம்மா கோவப்படாத வகையில், அம்மா எங்களுக்கு நிறைய சிரமம் இருக்குது, வெறும் பண்ணை விற்றோம்னா டேக்ஸ் இல்லை, அதுக்குள்ளே க்ரீம் வச்சோம்னா பதினெட்டு பர்சன்ட்டு, இப்போ பன்னுக்கு தனி பில்லு போட வேண்டியது இருக்குது, க்ரீமுக்கு தனி பில்லு போட வேண்டியது இருக்குது, நீங்கள் தயவு செஞ்சு பதினெட்டு பர்சன்ட் மொத்தமாகவே போட்டுருங்க. அவர் வந்து ஒன்றுமே குறைக்க சொல்லலை. அந்த முதலாளி என்ன சொல்கிறாரு, அம்மா நான் உங்களுக்கு ரொம்ப இணக்கமானவன், நான் உங்களை ஜிஎஸ்டி குறைக்க சொல்லலை. பொதுவாக அமைச்சர் என்ன சொல்லுவோம், குறைங்கன்னு தானே சொல்லுவோம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, குறைக்காதீங்க, தயவு செஞ்சு கூட்டி போட்டுருங்க, எங்களுக்கு வேலை சுலபமாகட்டும் அப்படின்னு சொன்னால் நமக்கெல்லாம் என்ன செய்யணும்? அந்த முதலாளி மேலே கோபம் தானே வரணும். ஏன்டா ஏற்கனவே பண்ணுக்கு டாக்ஸ் இல்லாமல் இருக்குது, நீ ஒரு முதலாளி வந்து உட்காந்துக்கிட்டு க்ரீம் பண்ணுக்கு போடுற பதினெட்டு பர்சன்ட் இதுக்கும் போடுங்க அம்பியா, ஐம்பது ரூபாய்க்கு பண்ணு வாங்கினா ஐம்பத்தொம்பது ரூபா கட்டணும், பதினெட்டு பர்சன்ட் ஐம்பது ரூபாய்க்கு ஒம்பது ரூபா அப்படின்னு தானே ஒரு கோவம் வரணும். ஆனால் கோபம் வராமல் நம்ம எல்லாரும் அன்னபூர்ணா முதலாளியை ஆதரித்தோம். நம்முடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று பேசும்போது கூட மாண்பு முதல்வர் சொன்னாங்க, அவரை பற்றி சொன்னாங்க, ஏன் நம்ம எல்லாரும் ஒரு வரி கூட்ட சொல்ற ஒரு ஆளை ஆதரிச்சோம்? வரியை கூட்ட சொன்னா கோபம்ல வரணும். ஒரு முதலாளி வரி போடுங்கிறார் போய் நிதியமைச்சர்கிட்ட. ஆனா அவரை நம்ம ஆதரிச்சோம் அவ்வளவு பேரும். காரணம், மறுநாள் அந்த நிதியமைச்சரிடம் போய் அந்த முதலாளி என்னை மன்னிச்சிங்க நின்ன பொழுது, ஐயையே சுயமரியாதையை விட்டுவிட்டு ஒருத்தன் போய் நின்னுட்டானே, இந்த மண்ணில் ரொம்ப முக்கியம் சுயமரியாதை தான், எங்களுக்கு பெரியாருங்க கிழவன் அதான் சொல்லி கொடுத்தான், காசு வரி நாங்கள் கட்டிக்கிறோம், ஆனா சுயமரியாதையை விட்டு ஒரு தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு யாரை எதிர்க்க வேண்டுமோ அந்த முதலாளியை தமிழ்நாடே ஆதரிச்சிருச்சு. ஏன்னா ஒரு அதிகார வர்க்கத்திற்கு முன்னாடி போய் கைகட்டி நிற்பதை தமிழ்நாடு எப்பொழுதும் விரும்புவதே இல்லை, செய்யவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா? நம்ம ஒரு மூடநம்பிக்கை பேச்சாளர் ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து பேசும் பொழுது அவரை எதிர்த்து ஒருத்தர் குரல் கொடுக்குறாரு. ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர், கண் பார்வையற்றவர், அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் ஏன் கொடுக்குறாரு, எதிர்த்து குரல் கொடுக்குறாரு அப்படின்னா, அந்த மாற்றுத்திறனாளி என்பவர் மாற்றுத்திறனாளிக்கான ஒதுக்கி ஒதுக்கீட்டில் ஆசிரியராக வந்தவர் இல்லை. அவர் படித்து பொது போட்டியில ஆசிரியராக வந்தவர். வந்தவர் சமீபத்தில் தான் முனைவர் பட்டம் வாங்குறாரு. அந்த முனைவர் பட்டத்துக்கு அவர் தேர்ந்தெடுத்திருந்த தலைப்பு பகுத்தறிவுன்னு. பகுத்தறிவுங்கிற தலைப்புல முனைவர் பட்டம் பெற்ற ஒருத்தரால் தான் ஒரு மூடநம்பிக்கை பேச்சு நடக்கும்போது அது எதிர்த்து குரல் கொடுக்க முடியும். அப்ப பெரியார் என்பவர் தொடர்ச்சியாக இங்கு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறார். அப்படிங்கிற முக்கியமான, அதை விட முக்கியமான காரணம், பெரியார் என்பவர் சாமி கும்பிடாதுன்னு சொன்னவர் இல்லை. அதை நம்ம எல்லாரும் திரும்ப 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 சொல்ல வேண்டிய முக்கியம் என்ன அப்படின்னா, இவர்கள் பெரியாரை வெறுமன ஒரு நாத்திகவாதியாக அடக்க பார்க்கிறார்கள். ஏன் தெரியுமா? பெரியார் பேசின மிச்ச விஷயம் பூரா அவனுக்கு ரொம்ப உடன்பாடு இல்லாதது. குறிப்பாக பெரியார் பேசின பெண் விடுதலை. நீங்க நினைச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணினுடைய திருமண வயது என்பது எட்டு. எட்டுங்கிறது என்ன? அதிகபட்சம், குறைஞ்சபட்சம் மூணு, அதிகபட்சம் எட்டு. அந்த வயது இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பெரியார் சொல்றாரு, இருபத்தோரு வயசுக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணக்கூடாது.
எப்போ எட்டு வயசு கல்யாணம் பண்ணிக்கிற ஒருத்தர் வந்து பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணாதீங்க, இருபத்தோரு வயசு முன்னாடி பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு பெரிய நேர்ந்த சிந்த தேர்ந்த சிந்தனை வேணும். இந்த பெண்களின் நலன் பேசியதன் காரணமாக விளைவாகத்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் புதுக்கோட்டையிலேருந்து சாந்தின்னு ஒரு பொண்ணு தடகள போட்டியில் போய் வென்று தோஹாவில் சில்வர் வாங்கினாங்க. சில்வர் அறிவிச்சாச்சு. சில்வர் வச்சு வெளியே வந்தால் ஜெண்டர் டெஸ்ட்டில் வந்து சாந்தியினுடைய பெண் தன்மையில் சந்தேகம் வருதுன்னு கேள்வி வருவதற்குள் தமிழகத்தின் முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் பதினைந்து லட்சம் ரூபாய் பரிசு பணம் அறிவிச்சிட்டார். ஆனால் சாந்திக்கு கொடுத்த விருதை திரும்ப பெற்றுட்டாங்க இந்திய அரசு. இல்லை இல்லை அவருடைய ஜெண்டர் டெஸ்ட்ல அவங்க ஃபெயிலியர் ஆயிட்டாங்கன்னு சாந்தி கண்ணீரோடு வந்து சேர்ந்தாங்க. எப்படிதான் இப்ப வினேஷ் போகத் வந்து நின்ன மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து நின்னாங்க சாந்தி. வந்து நின்னா அதிகாரிகள் அத்தனை பேரும் அந்த பதினஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்க கூடாதுனாங்க. ஏன்னா விருது வாங்கினா தானே பதினஞ்சு லட்ச ரூபா, விருது தான் திரும்ப கொடுத்தாச்சே, வெள்ளி பதக்கம் தான் திரும்பி வாங்கிட்டாங்களே, அப்ப எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொன்ன பொழுது கலைஞர் சொன்னாரு, சாந்தி ஆனா பெண்ணா என்பது முக்கியம் இல்லை, ஓடுனது அந்த கால் தான், அதனால அதுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கொடுன்னு சொல்லி வாங்கி கொடுத்தாரு இல்லையா. கலைஞர் அந்த பாடத்தை படித்தது பெரியார்கிட்ட. ஒரு பெண் தன் வீட்டிலிருந்து கிளம்பி புதுக்கோட்டையிலிருந்து தோஹா வரை வந்திருக்கா. தோஹா வரை வந்தவ கடைசி நேரத்துல சின்ன பிசிறின் காரணமாக தன்னுடைய பதக்கத்தை இழக்கிறா. ஆனா பதக்கத்தை இழுத்த இழந்ததற்காக நம்ம அவளை கைவிட்டா புதுக்கோட்டை சாந்தியை போல விழுப்புரத்துல இருந்து மாயவரத்துல இருந்து இன்னொரு பொண்ணு வரவே முடியாது, வந்தவளை விட்டுறவே கூடாது, பரவாயில்ல அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த கால் தானே ஒண்ணுச்சு, இதுக்கு தானே அறிவிச்சாங்க வெள்ளி பதக்கம், நான் கொடுக்குறேன் பதினஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு பதினஞ்சு லட்ச ரூபாயும் ஒரு தொலைக்காட்சி பெட்டியும் கொடுத்து அந்த சாந்திக்கு பக்கத்தில் நான் நிற்கிறேன்னு கலைஞர் சொன்னதுக்கான காரணம், ஒரு பெண்ணை ஒரு பொழுதும் வீட்டுக்குள் முடக்கிவிடக் கூடாது என்ற சிந்தனை பெரியாரிடமிருந்து அண்ணாவுக்கும் அண்ணாவிடமிருந்து கலைஞருக்கும் வந்ததனால் அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு மொத்த இந்தியாவிலும் இல்லாதபடி தமிழ்நாட்டில் திரும்ப திரும்ப பெண் பிள்ளைகள் படித்தா பணம் கொடுக்குறோம்னு முத முதல்ல ஆரம்பிச்சது திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஒரு தொடர் தொடர்ச்சி எதுக்குன்னா பெரியாரின் தொடர்ச்சி. அதனாலதான் இங்க படிச்சிருங்க படிச்சிருங்கன்னு சொல்லியிருக்காங்க.